மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நீங்கள் CSK ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது என்று சொல்லாங்க. RR வீரரை வந்துட்டு இருபது கோடிக்கு தட்டி தூக்கியிருக்காங்க CSK. அதாவது RR அக்ரிமெண்ட்டை போதுமையா முடிச்சுக்கலாமையான்னு முடிச்சுட்டு வெளியே வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வந்த கையோட CSK டீம் வந்துட்டு அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க அண்டு சைன் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக இவர் ஒரு அதிரடி batsman, finisher batsman, middle order batsman and சொல்லிக்கிட்டே போகலாங்க. மல்டி டேலண்ட் பிளேயர், ஓகேவா, கேப்டன் மெட்டீரியல், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் எக்கச்சக்கமாக. ஓகே, அந்த அப்டேட்டை வந்துட்டு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. இந்த இயர் தான் CSK வுக்கு பேட் இயர் என்று சொல்லலாம். மோசமான இயருங்க. எல்லா மோசமான ஹிஸ்டரியையும் இந்த இந்த டைம் தான் வந்துட்டு CSK பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம சென்னை சொந்த மண்ணில் வந்துட்டு அதிக முறை தோத்ததும் இந்த சீசன் தான். எல்லா டீமுக்கு எதிராகவும் மோசமாக இந்த சீசன் வந்துட்டு CSK தோத்துருக்காங்க. சென்னையில் வந்துட்டு குறிப்பாக ஆல் அவுட் ஆகியிருக்காங்க. போன மேட்ச் கூட, அதாவது RR மேட்ச்க்கு எதிராக கூட CSK வந்துட்டு ஃபைட் பண்ணலங்க. பதினெட்டு ஓவரில் வந்துட்டு அவங்க தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்க அக்கட்டால போங்கடான்னு. பட்டு இன்டென்ட் காமிக்கிறாங்க, இளம் பிளேயர்கள் மட்டும்தான் காமிக்கிறாங்க. dhoni அக்செப்ட் பண்ணிட்டாரு, ஐயா என்னால் முன்ன மாதிரி விளையாட முடியலை, ரசிகர்களுக்காண்டி தான் விளையாடுறேன். ஏன்னா ஸ்ரீகாந்த் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, அதாவது கமெண்டேட்டர் ஸ்ரீகாந்த், இவரால் வந்துட்டு நடக்கவே முடியலையாமாங்க. இயல்பாக மெது மெதுவாக இந்த தாங்கி தாங்கி தான் நடக்கிறாராமா எம்எஸ் dhoni. அதனால் வந்துட்டு அவருக்கு சோழி முடிஞ்சுது. dhoni வந்துட்டு ஒரு பயிற்சியாளராக இருக்கிறதே பெட்டர்னு அவர் தரப்புலேருந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. dhoniயுமே அதை அக்செப்ட் பண்ணியிருக்காரு. என்னால் தான் இந்த சீசன் வந்துட்டு தோல்வி காரணம், நான் வந்துட்டு சரியாக ஃபினிஷ் பண்ணலன்னு dhoniயே வந்துட்டு சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன ஹிண்ட் கொடுத்துட்டு போயிருக்காருன்னா, இளம் பிளேயர்கள் வந்துட்டு செம்மையாக விளையாடுறாங்க, அவங்க தான் இனிமேல் எதிர்கால ஃபியூச்சர் ipl ல, அதாவது CSK டீமில் விளையாட போகிறாங்க. ஆனால் என்னன்னா இளம் பிளேயர்கள் விளையாடுறது ஓகே, ஆனால் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும், அவன் தான் வந்துட்டு ஒரு real finisher batsman, real batsman என்று அண்ட் நம்ம எம்எஸ் dhoni வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதை வந்துட்டு நீங்கள் மேம்படுத்துங்க. டெஃபினட்டாக நெக்ஸ்ட் சீசன் வந்துட்டு இளம் பிளேயர்கள் தான் அதிகமாக சென்னை டீமில் இருப்பாங்க. எம்எஸ்டி வந்துட்டு ஒரு பயிற்சியாளராக செயல்பட தான் அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குங்க. dube, அஸ்வின், விஜய் சங்கர், திருப்பாத்தி இவங்க அனைவரையுமே தூக்குறாங்க. ஏறத்தாழ ஏழு வீரர்களை வந்துட்டு தூக்கி வீசுறாங்க. ஏழு வீரர்களை தூக்கி வீசிட்டு குறிப்பாக சிவம் dube வை, அதாவது RR டீமுக்கு வந்துட்டு மிட் டிரான்ஸ்பர்னு சொல்லுவாங்க, அந்த டீம் கிட்ட dube வை கொடுத்துட்டு, அதாவது அக்ரிமெண்ட்டை முடிச்சாருன்னு சொன்னேன் இல்லையா RR டீம்ல, அவர் வேற யாருமே இல்லைங்க, sanju samson தான். அவருக்கும் அதாவது ராகுல் டிராவிட்டுக்கும் ஒத்து வரல. அதனால தான் வந்துட்டு அவர் இந்த சீசனில் பாதி மேட்ச் ப்ளே பண்ணலங்க. ஒரு மீட்டிங் கூட போயிருக்கும். அந்த மீட்டிங்கில் வந்துட்டு sanju samson கழட்டி விட்டு அவர் வாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாருங்க ராகுல் டிராவிட். இதற்கு காரணம் என்னன்னா, சின்ன வயசுலேருந்தே சஞ்சு சாம்சனை உருவாக்குனது ராகுல் டிராவிட் தான், ஓகேவா, அந்த அண்டர் நைன்டீன் பிளேயர்களை உருவாக்குனது. அதனால வந்துட்டு அவரை எதிர்த்து ஒரு முடிவு சஞ்சு சாம்சன்னால ஃப்ரீடமாக எடுக்க முடியல. இல்லை ப்ரோ நான் வெளியே வந்துடுறேன். மேலும் பார்த்தீங்கன்னா அவர் ஏலத்தில் சொன்ன பிளேயர்லாம் எடுக்கலையாமா, ராகுல் டிராவிட் சொன்ன பிளேயரை தான் எடுத்திருக்காங்களாமா. அதனால தான் அஸ்வினை வெளியே விட்டுருந்தாங்க, சஹாலை வெளியே விட்டுருந்தாங்க, பட்லரை வெளியே விட்டுருந்தாங்க. இப்போ பட்லர் என்னமா பந்தாடிக்கிட்டு இருக்காருன்னு உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்படி சஞ்சு சாம்சனை அங்கே மதிக்கிறது இல்லை. ஓகே, செல்ஃப் தாங்க மிகப்பெரிய முக்கியம். மதியாதா தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லியிருக்காங்களே, அந்த மாதிரி என்னை அங்கே மதிக்கிறதுல நான் வந்துட்டு வெளியே வந்துக்கிறேன்னு வந்தார். இந்த செய்தி வந்துட்டு CSK நிர்வாகத்துக்கு தெரிய அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க dhoni மூலமாக. அண்ட் அவர் வந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க, சைன் பண்ணியிருக்காரு. எனக்கு பணம் மேட்டரில் நான் CSK டீமில் வந்து விளையாடுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ எப்படி அக்ரிமெண்ட் இரு டீமும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னா, இரு டீம் அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, dube அங்கே போகிற மாதிரி அண்ட் sanju samson வந்துட்டு சென்னை டீமில் ipl twenty five விளையாடுற மாதிரி ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்குங்க. என்னை பொறுத்தவரை sanju samson Chennai அணிக்கு அடாப்டான ஒரு பிக் பிளேயர் என்றே சொல்லலாம். ஏன்னா சென்னை ஆடுகளம் அவருக்கு நன்கு தெரியும் என்றே சொல்லாங்க. இந்த நகர்வு வந்துட்டு கரெக்டாக CSK இந்த நகர்வு. உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க.